நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வீடியோ வெளியிட்டதனால் அண்ணாமலைக்கு வந்த வினை, பதவி விலகச் சொன்னதனால் பாய்ந்த வழக்கு, எக்கு தப்பா மாட்டிக்கிட்ட எடப்பாடி பழனிசாமி, இந்த ரெண்டு விஷயங்களை தாங்க விரிவா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் சொல்லப்படாத பல தகவல்கள் இதில் அடங்கியிருக்க போதுங்க. உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் என்ன வீடியோ வெளியிட்டார் என்ற ஆர்வம் உங்களுக்கு இருக்கும். அந்த வீடியோவை உங்களுக்கு தரேன், நீங்கள் பாருங்க.
போதை இல்லாத ஒரு தமிழகம். ஒரு பக்கம் அரசு போதை கலாச்சாரத்தை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது, டாஸ்மார்க் ஒரு பக்கம், ட்ரக்ஸ் கலாச்சாரம் ஒரு பக்கம். அதற்கு தேவையான சகல வசதிகளும் செய்து கொடுப்பதற்கு கட்சிக்குள் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள். இன்னொரு பக்கம் நாம் சாமானிய மனிதர்களாக நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். பதினைந்து மணி நேரம் நம்முடைய நேரத்தை ஆரம்ப கட்டத்தில் கொடுத்து இளைஞர்களுக்கு, எல்லோரும் குழந்தைகளுக்கு அவேர்னஸ் உருவாக்கும். அவர்களே வேண்டாம் என்று சொல்வார். யார் புகுத்தினாலும், யார் என்ன கொண்டு வந்து அவங்க மேலே திணிச்சாலும் கூட அவர்கள் வேண்டாம் என்று சொல்லுவார்கள். சொல்ல வைப்போம். அதற்காக பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இணைகிறது. நீங்களும் எங்களோடு வாருங்கள். நன்றி, வணக்கம்.
என்னப்பா இந்த வீடியோவா? இந்த வீடியோ தான் இணையதளத்தில் சக்க போடு போடுச்சே, அதுலேயும் நாலு நிமிஷம் பேசியிருப்பார் அண்ணாமலை. ஆனால் நீ ஒரு நிமிஷம் தான் தந்திருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அண்ணாமலை அவர்கள் நான்கு நிமிஷம் அந்த வீடியோவில் என்ன பேசினார் என்பதை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஆனால் அந்த ஒரு நிமிட வீடியோ எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு நிமிட வீடியோவில் தான் அண்ணாமலை இது வழக்கே பாய்ந்திருக்குதுங்க. இந்த வீடியோவுடைய தொடக்கத்தில் அண்ணாமலை அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார். அந்த வார்த்தை தான் வந்து அண்ணாமலை மீது வழக்கு பாய்வதற்கான ஆதாரமாக போயிடுச்சு. தமிழக அரசாங்கமானது மதுவை ஒரு பக்கம் ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பார். நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக காரியதரிசிகளுக்கு பல கட்டளைகளை இட்டிருப்பாரு அந்த வீடியோவில். இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாகவே ஒரு குற்றச்சாட்டை வச்சிட்டு இருக்காரு. பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே மதுக்கடைகளை படிப்படியாக மூடிவிடுவோம், கள்ளுக்கடைகளை நாங்க திறப்போம். ஏன்னா இது ஜனநாயக நாடு, குடிக்கிறவனை குடிக்க வேண்டான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் மது என்பது மிகப்பெரிய தீமை. இந்த கல் என்பது அந்த அளவுக்கு போதை இருக்காது, விவசாயிகளுக்கு வருமானம் தரக்கூடியதாக இருக்கும். நிறைய மரங்களை நடுவாங்க, பசுமையாகவும் இருக்கும், பொருளாதாரமும் பெருகும். அதனால மதுக்கடையை நாங்க மூடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கள்ளுக்கடையை திறப்போம் என்று சொன்னார். இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மூளைக்கு மூளை திமுக அரசாங்கமானது மதுக்கடையை திறந்திருப்பதனால டாஸ்மார்க்கில் போய் குடிக்கிறான். அப்படி குடிக்கின்ற பொழுது அவனுக்கு போதை ஏறலை. போதை ஏறாத காரணத்தினால அவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, மெத்தபெட்டமைன் என்ற மெத் அந்த பொருள்லாம் வாங்கி சுவைக்க ஆரம்பிச்சிடறான். அதனால தான் தமிழகத்தில் போதைப்பொருள் கலாச்சாரமானது அதிகமாக தலை தூக்கி இருக்கிறது. ஸோ இந்த போதைப்பொருள் கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவது தமிழக அரசாங்கத்துடைய கடமை.
ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக்கை கூட மூட மாட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவில் இருக்கக்கூடிய பல பெரும் புள்ளிகள் மது ஆலைகளை வைத்து நடத்துகின்றார்கள். மது ஆலையில் இருந்து டாஸ்மாக்கு மது கொள்முதல் செய்வதன் காரணமாக திமுகவுக்கும் பணம் வருது, திமுக காரனுக்கும் பணம் வருது. அதனால மது ஆலையும் சரி மதுக்கடையும் சரி அவங்க மூடவே மாட்டாங்க. அதனால நாம ஆட்சிக்கு வந்து ரெண்டுத்தையே மூடுவோம், கள்ளுக்கடையை திறப்போம். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? பாஜக காரியதர்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த போதைப் பொருளை தீமையை மக்களிடையே எடுத்து சொல்லணும். அதனால ஒரு வார காலத்துக்கு ஒவ்வொரு பாரதிய ஜனதா காரியதர்சி அவர்களும் பதினைந்து மணி நேரம் செலவிட வேண்டும். ஒவ்வொரு பகுதிக்கா போங்க, ஒவ்வொரு ஊருக்கா போங்க, ஒவ்வொரு பூத்துக்கா போங்க, ஒவ்வொரு தெருவுக்கா போங்க, ஒவ்வொரு வீட்டுக்கா போங்க. எங்கே போவீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் குறைந்தது ஒரு வார காலத்தில் பதினைந்து மணி நேரமாவது இந்த போதைப் பொருளுடைய தீமையை பற்றி எடுத்து சொல்லணும். அதாவது மாணவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க, இளைஞர்களுக்கு எடுத்து சொல்லுங்க, வயதானவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க. போதைப் பொருளால் அடிமையாகி கிடக்கின்ற எல்லோருக்கும் வந்து இந்த தீமையை எடுத்து சொல்லுங்க. நம்முடைய பொறுப்பின் காரணமாக தமிழகம் போதை இல்லாத மாநிலமாக மாறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பேசியிருப்பார். அப்படி பேசுகின்ற போது தான் தமிழக அரசாங்கத்தின் மீதும் குற்றச்சாட்டு வச்சிருப்பார். கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களாக வந்து போதைப்பொருள் தொடர்பான விஷயங்கள் அனல் பறந்து கொண்டு இருக்கிறது. அங்கங்கே கைது செய்யப்படுகின்றார்கள், அங்கங்கே போதைப் பொருள் வந்து பிடிக்கப்படுகிறது. ஆனால் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அதை பற்றி வாயே திறக்க மாட்டாரு. என்ன நடந்திருக்குது என்பதை பற்றி வாய் திறக்காம மௌனமாக இருக்காரு. அதனால நாம வந்து களத்தில் இறங்கி போதைப்பொருள் விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொன்னார். இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் இந்த போதைப்பொருள் நடமாட்டம் தொடர்பாக மாவட்ட தலைநகரங்களில் பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துச்சு. ஸோ போதைப்பொருள் விஷயங்களை அடுத்த கட்டத்துக்கு அதிமுக கொண்டு போனது இருந்து இப்போ பாஜக கீழ்மட்டம் வரைக்கும் கொண்டு போக வேண்டும் என்று களத்தில் இறங்கியாச்சு. இப்படி போதைப்பொருள் விஷயத்தை வைத்து திமுகவை ஒடுக்கலாம் என்று பார்க்கிறாங்க இல்லையா, அரசியல் ஆதாயம் தேடலாம் என்று நினைக்கிறாங்க இல்லையா? அதனால இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் யார் துணிச்சலாக பேசுகிறாங்களோ அவங்க மீது ஒரு வழக்கு போட்டோம்னா அடுத்தடுத்து இருக்கின்ற மட்டங்கள் இருக்கின்ற தலைவர்கள் அதை பற்றி வாயே திறக்க மாட்டாங்க. அதனால அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கமானது மதுவை ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொன்னதனால அவர் மீது வழக்கு பதிந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கடந்த எட்டாம் தேதி பத்திரிகைகளை சந்திக்கின்ற பொழுது ஆர்ப்பாட்டம் முடிந்துவிட்டு நம்ம முதல்வருடன் வந்து போதைப் பொருள் விற்கக்கூடிய மாஃபியா கும்பலுடைய தலைவன் போட்டோ எடுத்திருக்கிறான், உதயநிதி ஸ்டாலினுடன் போட்டோ எடுத்திருக்கிறான். அதே மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய பல தலைவரிடமும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டோ எடுத்திருக்கிறான். காவல்துறை அதிகாரி இடத்துல கூட அவன் போட்டோ எடுத்திருக்கிறான். இப்படி பல போட்டோக்கள் சமூக வலைத்தளத்தில் ஒவ்வொன்றாக வந்து பார்த்தீங்கன்னா பரவிக்கொண்டே இருக்கிறது. இப்படி பரவிக்கொண்டே இருக்கிற இந்த தருணத்தில் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த போதைப்பொருள் தொடர்பாக வாயே திறக்கலையே, ஏன் இப்படி மௌனமாக இருப்பதனால யாரையோ காப்பாற்றுகின்றார் என்று மட்டும் நன்றாக தெரிகிறது. அதனையும் தாண்டி இந்த போதைப் பொருளுக்கும் திமுக தலைமை குடும்பத்துக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன், அதனால தான் வாய் மூடி மௌனமாயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி போட்டார். இந்த மாதிரி தமிழகத்தில் போதைப் பொருளானது தாராளமாக நடமாடுவதன் காரணமாக அதை கட்டுப்படுத்த தவறிவிட்டு இருப்பதனால நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் சரி, நம்ம ஐயா முதலமைச்சர் அவர்களாக இருந்தாலும் சரி, பதவி விலக வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிவிட்டார். ஸோ இப்போ ஆர் எஸ் பாரதி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் மாநகராட்சி குற்றவியல் வழக்கறிஞர் தேவராஜன் அவர்கள் போயிட்டு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி மீதும் அண்ணாமலை மீதும் வழக்கு தொடுத்திருக்கிறாருங்க. அந்த வழக்கில் என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சருடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக தொடர்ச்சியாக அண்ணாமலை அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பொய் பரப்புரை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. முதல்ல அவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடாது. அவங்க பேசுறதுக்கு முதல்ல தடை விதிக்க வேண்டும். அதாவது போதைப் பொருளை பற்றி பேசலாம், ஆனால் போதைப் பொருளுடன் முதலமைச்சரை தொடர்புபடுத்தி பேசக்கூடாது, அதுக்கு தடை விதிக்க வேண்டும். அதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சருக்கும் போதைப் பொருள் கடத்தலுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சருக்கு தரணும் அப்படின்னு மான நஷ்ட வழக்கு போட்டிருக்கிறாருங்க. அதுவும் கிரிமினல் வழக்கு பதிந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. கிரிமினல் வழக்கும் பதியப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த வழக்கானது விரைவில் விசாரணைக்கு வரும். சரி, வழக்கு பதிஞ்சிட்டாங்க. இதை பற்றி அண்ணாமலை என்ன சொல்றாரு, அதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? முதல்ல அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அடா எத்தனை நாள்பா நாங்கள் சொல்லியிருக்கோம் போதைப் பொருளை கட்டுக்குள் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சீங்களா? இல்லை, நம்ம பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துக்கு வந்தார். தமிழகத்துக்கு வந்து தமிழகம் போதைப்பொருள் கலாச்சாரம் உச்சம் தொட்டு விட்டது என்று தன்னுடைய கவலையை பதிந்திருக்கின்றார். இப்படி பிரதமர் அவர்களே வந்து தன்னுடைய கவலையை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் முதலமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்திருக்காரா? எந்த ஒரு உரிய நடவடிக்கையும் எடுக்காம இப்போ எங்க மீது வழக்கை தொடுத்திருக்கின்றார். இந்த அடக்குமுறை மூலமாக, வழக்கு தொடுப்பதின் மூலமாக எங்களுடைய குரல் வலையை நசுக்கி விடலாம் என்று நீங்க நினைச்சீங்கன்னா அதான் முடியாது அப்படின்னு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை நாங்கள் எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டார். எடப்பாடி பழனிசாமி தரப்புல நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள் வந்து பத்திரிகைகளை சந்தித்து இந்த வழக்கு தொடர்பாக பேசினார். அப்படி பேசுகின்ற போது எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் இல்லாத பொழுதத்தை சொல்லி புள்ளியே, அதாவது இன்னைக்கு எல்லா சமூக வலைத்தளத்திலும் சரி, முதலமைச்சர் ஐயாவும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் டிஜிபி அவர்களும் ஜாபர் சாதிக் இடத்துல எடுத்துக்கொண்ட போட்டோக்கள் சமூக வலைத்தளத்தில் வருதா இல்லையா? அப்படி சமூக வலைத்தளத்தை வருகின்ற விஷயத்தை தானே அவர் பேசினார். இதில் என்ன தப்பு இருக்கிறது? இப்படிலாம் மிரட்டினா நாங்கள் பயந்துருவோமா? நாங்கள் பார்க்காத வழக்கா?
மக்களுக்கு பதிலளிக்க வேண்டிய முதலமைச்சர் பதிலளிக்காம மௌனமா இருக்கிறாரு. பொதுவாக எப்போதுமே சரி, மடியில் கனம் இருந்தால் வழியில் பயம் இருக்கும். போதைப்பொருள் விஷயமாக பல்வேறுபட்ட தரப்பிலிருந்து முதலமைச்சர் அவர்கள் என்ன பதிலளிக்க போறார் என்று எதிர்பார்ப்பு இருக்கின்ற பொழுது முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் வாய்மூடி மௌனமாகவே இருக்கிறாரு. அப்படின்னா அவர் மடியில ஏதோ ஒரு கனம் இருக்குது, கனம் இருப்பதனால தான் இது வரைக்கும் வாய் திறக்கல அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் சொல்லி இந்த வழக்கெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சமூக வலைத்தளத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக ஒரு ஹேஷ்டேக் ஆனது ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குதுங்க. We stand with E P S என்று ஒரு ஹேஷ்டேக் ஆனது ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குதுப்பா. ஏன்னா அதிமுகவினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் என்ன கருத்து தெரிவிக்கிறான்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய பொதுச் செயலாளர் மட்டுமா இதை பற்றி பேசினார், நாங்களும் தான் பேசணும், மீடியாக்களும் தான் பேசிச்சு. அதை விட திமுகவுக்கும் போதைப்பொருள் கும்பலுக்கும் என்ன தொடர்பு இருக்குதுன்னு சொல்லி போட்டு என்சிபியினுடைய இணை இயக்குனர் வந்து டெல்லியிலே பேட்டியளித்தார். இப்போ நீங்க வழக்கு தொடுக்க வேண்டும் என்றால் டெல்லியில் இருக்கக்கூடிய இணை இயக்குனர்கிட்ட போய் ஏன் ஏன் எங்களை பத்தி பேசின, நீங்க ஒரு கோடி ரூபாய் மான நஷ்ட வழக்கு போற, ஒரு கோடி ரூபாய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவர் மீது தானே வழக்கை தொடுத்துருக்கணும். அவர் பேசினதுக்கு பிறகு தானே நாங்கள் எல்லாம் பேசணும், அதுக்கு முன்பாக நாங்கள் பேசணுமா? அப்போது நீங்கள் வழக்கு போகிறதா இருந்தால் என்பிசி நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோ இணை இயக்குனர் இருக்கார் பாருங்க, அவர் மீது தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு போடணும் அப்படின்னு அதிமுக சொல்லிவிட்டு, நான் பாருங்க எங்கள் இபிஎஸ் மட்டும் பேசலைங்க, நாங்களும் சேர்த்து பேசியிருக்கிறோம், எங்கள் மீது ஒட்டு மொத்தம் வழக்கு போட்டு உள்ள தள்ளுங்க பார்த்துக்கலாம். மக்களுக்கு பதிலளிக்க வேண்டிய முதலமைச்சர் பதிலளிக்கல, என்ன பாணி அப்படின்னு அதிமுக காரங்க காண்டா இருக்கிறாங்க. இதில் அதிமுகவில் இருக்கக்கூடிய சில சமூக வலைதளவாசிகள் நம்மக்கிட்ட சொன்ன தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாருங்க இந்த கேஸு தேவையில்லாத ஒன்றுங்க. கொஞ்சம் நெஞ்ச பேருக்கு இந்த போதைப் பொருள் பற்றியும் திமுகவுக்கும் போதைப் பொருளுக்கும் என்ன தொடர்பு இருக்குது பற்றியும், போதைப் பொருள் ஆசாமி இருக்கான் பாருங்க அவனுக்கும் முதலமைச்சருக்கும் என்ன தொடர்பு இருப்பதை பற்றியும் ஒரு சில பேருக்கு தான் தெரிஞ்சிருந்தது. ஆனால் இன்னைக்கு இபிஎஸ் மீதும் அண்ணாமலை மீதும் வழக்கு போடுறதுனால இந்த விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகுது. இன்னைக்கு பேசாத அதிமுக காரன் கூட என்னப்பா போதைப் பொருள் தொடர்பாக இபிஎஸ் மீது வழக்கு போட்டாங்களா, அப்படியா, அப்படின்னா தப்பு பண்ணார் என்று சொல்லிவிட்டு கீழ்மட்டம் வரைக்கும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சும்மாவே விட்டுட்டு இருக்கலாம், ஆனால் தேவையில்லாமல் வழக்கை போட்டு இன்னைக்கு எல்லோர் இடத்திலும் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றாரு முதலமைச்சர் போதைப் பொருளுக்கும் திமுகவுக்கும் இருக்கின்ற தொடர்பு பற்றி அப்படின்னு அதிமுகவினர் சொல்றாங்க. ஆனால் திமுகவுடைய கணக்கு என்ன என்பதை பற்றி நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம். பெரும் தலைகளையே வந்து கோர்ட்டுக்கு இழுத்தோம்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய சமூக வலைதளவாசிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கும் போதைப் பொருளுக்கும் இருக்கின்ற தொடர்பு பற்றி பேசுவாங்களா? வாயே திறக்க மாட்டாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை எப்படி எதிர்கொள்ளுமோ அப்படி எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வச்சாரு. என்ன குற்றச்சாட்டுன்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களை தடுக்கின்றீர்கள், மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் மீது ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க, அதோடு போச்சுன்னா இங்கே குடும்ப ஆட்சி நடக்கிறது, உழைக்கின்ற கட்சிக்காரனுக்கு எந்தவித அங்கீகாரமும் கிடையாது, இங்கே ஊழல் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திமுக மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை நந்தனத்தில் வச்சுட்டு போனாரு. அதற்கெல்லாம் நம்ம முதலமைச்சர் ஐயா பொறுத்த வரைக்கும் வரிக்கு வரி மோடி அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிச்சிட்டாரு. ஆனா அதே மோடி அவர்கள் தான் வந்து சொன்னாரு, தமிழகத்துல போதை கலாச்சாரம் உச்சம் தொட்டிருக்குது, மன வருத்தமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. அதற்கு மட்டும் ஏன் பதிலளிக்கல? ஏன்பா நான் எந்த திட்டத்தை தடுக்கிறோம் என்று சொல்லிட்டு லேட்டஸ்டா பொள்ளாச்சியில கூட நம்ம முதலமைச்சர் ஐயா பேசினாரு. அதே மாதிரி இது குடும்ப கட்சி, குடும்ப கட்சி, வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்றாரு. நாம ஒவ்வொரு குடும்பமும் உயர்த்த வேண்டும் என்பதற்காக எல்லோரும் குடும்பமாக இருந்து தமிழகத்தை முன்னிலைக்கு கொண்டு வருகின்றோம். திராவிட மாடல் ஆட்சியே வந்து குடும்பங்களை உயர்த்துகின்ற ஆட்சியா இருப்பதனால இது குடும்ப கட்சி, குடும்ப ஆட்சி தான் அப்படின்னு விளக்கம் அளித்த முதலமைச்சர் போதைப் பொருள் தொடர்பான விஷயத்துக்கும் விளக்கம் அளித்திருக்கணுமா இல்லையா? அப்ப விளக்கம் அளிக்காம நீங்க பாட்டுக்குன்னு கணத்துல போட்ட கல்லு மாதிரி சும்மா இருந்தீங்கன்னா நாங்க சும்மா இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரதமருக்கே விளக்கம் அளிக்காத நீங்க போதைப் பொருள் விஷயத்துல தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவிலே வந்து பார்த்தீங்கன்னா திமுக கோபம் அடைகிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். பாருங்க, இந்த போதைப் பொருள் விஷயம் தொடர்பாக டெல்லி வரைக்கும் நம்ம கொண்டு போட்டோம். அதுவும் இல்லாமல் இந்த போதைப் பொருள் தடுப்பு விஷயத்திலும் சரி, போதைப் பொருள் தொடர்புகளை அடுத்தடுத்த காலகட்டத்தில் கைது செய்வதாக இருந்தாலும் சரி, அந்த போதைப் பொருளை வித்தவன் இடத்துல யாரெல்லாம் தொடர்பு இருந்தாங்களோ அவங்க கிட்ட சம்மன் அனுப்பி விசாரிப்பதாக இருந்தாலும் சரி, என்சிபியை பொறுத்த வரைக்கும் சூப்பராக வேலை பார்த்துட்டு இருக்குது. இனி யாரையும் விட போகிறதில்ல அப்படின்னு போதைப்பொருள் விஷயத்தை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்று இருக்கின்றோம் அப்படின்னு சொன்னதுனால இந்த அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் சும்மா விட மாட்டான் போலக்குதப்பா, இதை எப்போதும் நோண்டிக்கிட்டே இருப்பான் போலக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தான் முதலமைச்சருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி ரெண்டு பேரும் செஞ்சுருக்காங்க. அவங்கள கைது பண்ணணும், கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும், ஒரு கோடி ரூபாய் கொடுக்கணும், மன்னிப்பு கேட்கணும் என்ற பல்வேறுபட்ட கோரிக்கைகளை வைத்து இன்னைக்கு ரெண்டு பேரும் இது வழக்கு தொடுத்திருக்கிறாங்கப்பா. முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருளை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக சிறப்பான நடவடிக்கை எடுத்திருக்கிறாராம். விளம்பரங்கள் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கின்றாராம். தொடர்ச்சியாக இப்படி போதைப் பொருளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் உழைக்கின்ற முதலமைச்சருக்கு எதிராக அவதூறு பரப்பலாமா என்று கேட்டிருக்கிறது திமுக. நீங்கள் என்ன சொல்றீங்க? திமுக அரசாங்கமானது போதைப் பொருளை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறதா, இல்லை அதிமுக மற்றும் பாஜகவை இந்த வழக்கு தொடுத்ததன் மூலமாக உசுப்பி விட்டிருக்கிறதா? உங்க கருத்து என்னங்க? நன்றி நண்பர்களே.